கூலி திரைப்படத்தோட புக்கிங்கை பார்த்து இந்திய சினிமா உலகமே பயங்கர ஷாக்கிங்கில் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ப்ரீ புக்கிங் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இப்போது எல்லா இடங்கள்லையுமே புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முதல்ல கேரளாவில் மட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் நேற்றிரவு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு வந்து கர்நாடகாவில் புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா இடங்கள்லையுமே புக்கிங் வந்து ரொம்ப ஃபயராக தான் போயிட்டுருக்கு. புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்துக்கு 3,76,930 டிக்கெட்ஸ் வந்து Book my show வில் விற்று தீர்ந்திருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோலிவுட் திரைப்படங்கள்லேயே ஒரே நாளில் அதிகமான டிக்கெட் விற்ற திரைப்படமாகவும் கூலி திரைப்படம் மாறி இருக்குது. இந்திய திரைப்படங்களில் எடுத்துக்கிட்டோன்னா இந்த திரைப்படம் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஃபஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா எம்புரான் திரைப்படம் தான் இருக்குது, ஒரே நாளில் அதிகமான டிக்கெட் விற்ற திரைப்படங்களில். கூலி திரைப்படம் வந்து ஈஸியாக ஃபஸ்ட் இடத்துக்கு வர்றதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்திருக்கும். ஆனால் வந்து கூலி திரைப்படத்துக்கு புக்கிங் ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே பிரித்து பிரித்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல கேரளா, அதாவது 8ஆம் தேதி காலையில் வந்து கேரளா ஸ்டார்ட் பண்ணாங்க. 8ஆம் தேதி நைட்டு தான் தமிழ்நாடு ஸ்டார்ட் பண்ணாங்க. 9ஆம் தேதி, அதாவது ஒரு நாள் முடிந்ததுக்கு பிறகு தான் கர்நாடகாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் நாளில் வந்து கேரளாவும் தமிழ்நாடும் மட்டும்தான் புக் ஆகிருக்கு. அதுவும் தமிழ்நாடு நைட்டு 8 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணாங்க. அதனால் வந்து கூலி திரைப்படம் ரெண்டாவது இடத்துல இருக்குது. இல்லாட்டி எல்லாத்தையும் ஒட்டுக்காக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் கூலி திரைப்படம் தான் நம்பர் 1 இடத்துல இருக்கும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கூலி படத்துக்கு நிலவுது. கூலி படத்துக்கான புக்கிங்குமே ரொம்ப ஃபயராக தான் போயிட்டுருக்கு. எல்லா இடங்கள்லையுமே புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே ஃபுல்லாகுது. ஒரு மிகப்பெரிய சாதனையை கூலி திரைப்படம் நிகழ்த்த போகுது.